வணக்கம். இன்னைக்கு நாம பேச போற புத்தகம் ஜென் சடங்கு, ஜென் பௌத்த கோட்பாடு மற்றும் நடைமுறை ஆய்வுகள்.
ஆமா.
நீங்க ஷேர் பண்ணியிருந்த இந்த புக்கு ஜென் பத்தி நமக்கு இருக்கிற பல எண்ணங்களை சொல்லப்போனா மொத்தமா உடைக்குது.
கண்டிப்பா.
ஜென்னு சொன்னாலே நம்ம மனசுக்கு வர்றது என்ன? எந்த கட்டுப்பாடும் இல்லாம சடங்குகளை எல்லாம் எதிர்த்து ரொம்ப தன்னிச்சையா இருக்கிற ஒரு ஆன்மீக பாதை, அப்படிதானே?
ஆமா, பொதுவான கருத்து அதுதான்.
ஆனா இந்த புக்கு அந்த இமேஜ் எவ்வளவு தூரம் தப்புன்னு ரொம்ப ஆழமா விளக்குது. இன்னைக்கு இந்த புக்கோட முக்கிய கருத்துக்களை பத்தி தான் நாம ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, நீங்க சொன்னது ரொம்ப சரி. இந்த புக்கோட மைய கருத்தே அதுதான். நாம நினைக்கிற மாதிரி ஜென்னோட வரலாறு சடங்குகளுக்கு எதிரானதில்ல, அது சடங்குகளால நிரம்பினது. தியானம் பண்றது எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு சடங்குகளும் ஜென் பயிற்சியில ஒரு பிரிக்க முடியாத அங்கமா இருந்திருக்கு.
ஓ.
குறிப்பா அமெரிக்கால பீட் தலைமுறை கவிஞர்கள் மாதிரி நிறைய பேரு ஜென்ன ஒரு புரட்சிகரமான சடங்குகள் இல்லாத வாழ்க்கை முறையா பார்த்தாங்க. அவங்களுடைய அந்த இறுக்கமான சமூக அமைப்புக்கு இது ஒரு மாற்றா தெரிஞ்சது. ஆனா இந்த புக்கு ஜென்னோட நிஜமான சடங்குகள் நிறைந்த பக்கத்தை நமக்கு தெளிவா காட்டுது.
சரி, இந்த முரண்பாட்டுல இருந்து ஆரம்பிக்கலாம். ஏன்னா ஜென்னு சொன்ன உடனே எனக்கு ஞாபகம் வருது, ஒரு ஜென் துறவி புத்தர் சிலையையே எரிச்ச அந்த டான்ஷியா கதை தான்.
ஆமாமா, ரொம்ப பிரபலமான கதை.
இல்லனா வழியில புத்தரை கண்டா அவரை கொன்னுடுன்னு சொன்ன லின்சியோட போதனை. இந்த கதைகள் தானே ஜென்னோட அடையாளமாவே இருக்கு. இதெல்லாம் சடங்குகளை நிராகரிக்கிற மாதிரி தானே இருக்கு.
இருக்கு. ஆனா இங்கே தான் விஷயமே சுவாரஸ்யமா மாறுது. இந்த புக் என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி புரட்சிகரமான சமூகங்கள் எல்லாமே ஒரு பெரிய சடங்குச் சூழலுக்குள்ள நடந்த எதிர்வினைகள் தான்.
ஓ, எதிர்வினைகளா?
அவங்க சடங்குகளை மொத்தமா நிராகரிக்கல. நிஜத்துல ஒரு ஜென் மடாலயத்தோட வாழ்க்கை காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் சடங்குகளால தான் கட்டமைக்கப்பட்டிருந்தது.
அரேங்கப்பா.
நடக்கிறது, குடிக்கிறது, சாப்பிடுறது, ஏன் கழிப்பறைக்கு போறதுக்கு கூட விதிகள் இருந்துச்சுன்னா பாத்துக்கோங்களேன். எல்லாமே ரொம்ப துல்லியமான சடங்குகள். அந்த அளவுக்கு இறுக்கமான ஒரு சடங்குச் சூழல் இருந்ததால தான் அதை உடைக்கிற மாதிரி நடந்த இந்த சம்பவங்களுக்கு அவ்வளவு பெரிய அர்த்தம் கிடைச்சது.
அப்போ ஜென்னுக்கு இந்த சடங்கு எதிர்ப்பு இமேஜ் எப்படி வந்துச்சு? அது எப்படி இவ்ளோ வலுவா உலகம் முழுக்க பரவுச்சு?
இந்த புக் சொல்றபடி இந்த இமேஜ் பெரும்பாலும் சமீபத்துல ஒரு 100-150 வருஷத்துக்குள்ள உருவாக்கப்பட்டதுதான். குறிப்பா டிடி சுசுகி மாதிரி ஜப்பானிய அறிஞர்கள்.
ஓ, அவர்தானே ஜென்ன மேற்கிழக்குக்கு அறிமுகப்படுத்தினது?
அதேதான். அவங்க மெய்ஜி காலத்துல ஜென்ன ஒரு நவீன பகுத்தறிவுள்ள விஞ்ஞான உலகத்துக்கு ஏத்த ஒரு தத்துவமா காட்ட முயற்சி செஞ்சாங்க.
ஏன் அப்படி செய்யணும்?
அந்த சமயத்துல ஜப்பான்ல பௌத்தம் முழுக்க மூடநம்பிக்கை நிறைஞ்சதுன்னு ஒரு பெரிய விமர்சனம் இருந்துச்சு. அதனால ஜென்ல இருந்த சடங்குகள், பரிகாரங்கள், ஆவிகளுக்கான பூஜைகள் மாதிரியான விஷயங்களை எல்லாம் அவங்க குறைச்சு அதோட தத்துவ பக்கத்தையும் தியான பக்கத்தையும் மட்டும் முன்னிலைப்படுத்தினாங்க.
அப்படியா? அப்போ அவர் வேணும்னே சில விஷயங்களை மறைச்சிட்டாரா, இல்லனா மாத்தி சொன்னாரா?
மறைச்சாருன்னு சொல்றதை விட ஒரு குறிப்பிட்ட பார்வையில அதை அவதரிப்பிச்சுனாருன்னு சொல்லலாம். சுசுகி ஒரு இடத்துல ஜென்னோட தூய வடிவம் அண்டவியல் கூறுகளை எல்லாம் நீக்கிடுச்சுன்னு எழுதுறார்.
ஆனா அதே சமயத்துல ஜென் கோவில்கள்ல மூதாதையர் வழிபாடு, துர்ராவிகளை விரத்துற சடங்குகள், அரசர்களோட நலனுக்காக பிரார்த்தனை செய்யறதெல்லாம் நடக்குதுன்னு ஒத்துக்கிறார். அதா ஒரு பாப்புலர் மதம் அல்லது நாட்டுப்புற மதத்தோட தாக்கம்னு சொல்லி ஒதுக்கிடுறார்.
அடேங்கப்பா, இது சுத்தமா புரியலையே. ஒரு பக்கம் தத்துவத்தை பற்றி பேசிவிட்டு இன்னொரு பக்கம் பேயை ஓட்டுவது, பரிகாரம் செய்வது எல்லாம் நடந்திருக்கு என்றால் அப்போ உண்மையான ஜென் எது?
இந்த குழப்பத்துக்கு ஒரு சூப்பரான உதாரணம் இருக்கு. பிலிப் குப்லோன்னு ஒரு அமெரிக்கர். அவர் சுசுகியோட புத்தகங்கள் எல்லாம் படிச்சு ஜென்னா இதுதான் ஒரு பெரிய கற்பனையோட ஞானம் தேடி 1953ல ஜப்பான்ல ஒரு மடாலயத்துக்கு போறார்.
சரி.
அங்கே போனதும் காலையில நடந்த ஒரு பூஜையை பார்த்துட்டு அதிர்ச்சியாகி அவரோட டைரியில இப்படி எழுதுறார். இது என்ன ஒரு விசித்திரமான சூனியம், சிலை வழிபாடு.
ஓ.
மொட்டையடிச்ச துறவிகள் கருப்பு அங்கியில அசையாம உட்கார்ந்து ஏதோ அமானுஷ்யமான ஒலியில மந்திரங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. புத்தர் சிலையே தீயில போட்ட டான்ஷியாவோட ஜென் இதுதானா? புத்தரை கொல்லச் சொன்ன லின்சியோட ஜென் இதுதானான்னு அவர் கேட்கிறார்.
அடேங்கப்பா, அவர் கனவுல ஒரு ஜென், நிஜத்துல வேறொரு ஜென்ன பார்த்திருக்கார்.
கரெக்ட். இந்த சம்பவம் அந்த இமேஜுக்கும் நிஜத்துக்கும் நடுவுல எவ்ளோ பெரிய இடைவெளி இருக்குன்னு காட்டுது.
பிலிப் கப்லோவின் அனுபவத்தை கேட்டா அதிர்ச்சியாக இருக்கிறது. அவர் பார்த்த அந்த விசித்திரமான சூனியம்னு சொன்னாரே, அது போன்ற சடங்குகள் நிஜமாகவே ஜென் மடாலயத்தின் அன்றாட வாழ்க்கையில எப்படி இருந்தன? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
நிச்சயமா. இந்த புக் பல வகையான சடங்குகளை பத்தி பேசுது. நாம ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல்ல அன்றாட சடங்குகள். மடாலயத்தோட தலைவர், அதாவது ஆபாட், தினமும் இல்லனா குறிப்பிட்ட நாட்கள்ல பிரசங்கம் செய்வார். அதுக்கு ஷோடா அல்லது ஜோடோன்னு பேரு. இது சும்மா ஒருத்தர் வந்து பேசிட்டு போறதில்ல.
அப்போ அது ஒரு பெரிய சடங்கா?
ஒரு பெரிய சடங்கு. துறவிகள் எல்லாரும் அவங்கவுங்க சீனியாரிட்டி படி வரிசையா தர்மா மண்டபத்துக்குள்ள வருவாங்க. மணி அடிப்பாங்க, தூப்பம் காட்டுவாங்க, குறிப்பிட்ட ரீதியில வணங்குவாங்க. எல்லாமே ஒரு நாடகம் மாதிரி ரொம்ப கிருத்தியமா வடிவமைக்கப்பட்டிருக்கும்.
ஓ, அப்போ பிரசங்கங்கிறதே ஒரு பெர்ஃபார்மன்ஸ் மாதிரி, வெறும் அறிவுரை இல்ல. சுவாரஸ்யமா இருக்கு. வேற என்ன?
ரெண்டாவதா கோன் பயிற்சி சடங்குகள். ஜென் குருவும் சீடரும் தனியா சந்திக்கிற டோகுசான் அல்லது சாஞ்சேன்னு சொல்ற சந்திப்பு.
ஓகே.
இது ரொம்ப முக்கியமான சடங்கு. கேட்கவே ஒரு மாதிரி பரீட்சை ஆள் மாதிரி இருக்கும். துறவிகள் குருவோட அறைக்கு வெளியில ஒரே பதட்டமா வரிசையில நிப்பாங்க.
அப்படியா?
உள்ள போனதும் முறையா 3 தடவை சாஷ்டாங்கமா விழுந்து வணங்கணும். அதுக்கப்புறம் குரு ஒரு கோன், அதாவது ஒரு விடுகதை மாதிரி ஒரு கேள்வியை கேட்பார். அதுக்கு சீடர் பதில் சொல்லணும். இது வெறும் கேள்வி பதில் செஷன் இல்ல, அது ஒரு தீவிரமான சடங்கு ரீதியான ஒரு சந்திப்பு.
சரி, அப்புறம் சூத்திரங்களை பாராயணம் செய்யறது, அது எல்லா பௌத்த பிரிவுகள்லயும் இருக்கிறது தானே? இதுல என்ன ஸ்பெஷல்?
ஆமா, ஆனா ஜென்ல அதோட நோக்கம் கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு. தினமும் காலையில நடக்கிற சூத்திர பாராயணத்துல அவங்க பாராயணம் செய்யறதால கிடைக்கிற புண்ணியத்தை, அதாவது மெரிட்ட
மெரிட்.
அத புத்தர்கள், போதிசத்துவர்கள், நாட்டின் அரசர்கள், அப்புறம் அந்த மடாலயத்துக்கு பணம் கொடுக்கிற ஆதரவாளர்கள் நீ எல்லாருக்கும் அர்ப்பணிப்பாங்க. இது வெறும் தனிப்பட்ட ஆன்மீக பயிற்சி இல்ல, சமூகத்தோட நலனுக்கான ஒரு சடங்கு.
பொறுங்க பொறுங்க, இதுல அந்த இறுதிச் சடங்கு விஷயம்தான் எனக்கு ரொம்ப இடிக்குது. தனிப்பட்ட ஞானத்தை தேடும் ஒரு பாதை எப்படி ஒரு ஃபியூனரல் சர்வீஸ் ப்ரொவைடரா மாறியது? இது ஒரு பெரிய முரண்பாடாக தெரியவில்லையா?
நீங்க கேட்டது ஒரு மிக முக்கியமான கேள்வி. இந்த புக் இறுதிச் சடங்கு பௌத்தம், அதாவது சோஷிகி புப்போன்னு ஒரு கான்செப்டையே முன்வைக்குது.
ஓ.
ஜப்பான்ல ஜென் இவ்ளோ பிரபலமானதற்கும் பெரிய பெரிய பணக்கார ஆதரவாளர்களை பெற்றதற்கும் ஒரு முக்கிய காரணம் அது செல்வந்தர்களுக்கு இறுதிச் சடங்குகளையும் நினைவு நாள் சடங்குகளையும் செஞ்சு கொடுத்ததுதான்.
அப்படியா?
ஆமா, பல பெரிய ஜென் மடாலயங்கள் அந்த ஆதரவாளர்களோட முன்னோர்களுக்கான நினைவு ஆலயங்களாவே, அதாவது ஃபோடாய்ஜியாவே கட்டப்பட்டது.
அப்போ இது ஒரு விதமான பிசினஸ் மாடல் மாதிரியா? ஆன்மீகத்தை கொடுத்துட்டு பதிலுக்கு ஆதரவை பெறுறது.
அப்படி சொல்லிட முடியாது. இத ஒரு பெரிய சித்திரமா பார்க்கணும். ஜென் சீனாவுல வளர்ந்தப்ப அங்க ஏற்கனவே இருந்த கன்ஃபூஷியா, தாவோயிச மரபுகளோட தாக்கம் அது மேல விழுந்துச்சு.
சரி.
கன்ஃபூஷியனிசத்துல லீன்னு சொல்ற சடங்கு தான் ஒரு நாகரீக சமூகத்தோட அடித்தளமாவே கருதப்பட்டது. அந்த தாக்கம் ஜென்லியும் வந்துச்சு. மைவான் எய்சாய் மாதிரி ஜப்பானிய ஜென் குருக்கள் ஜென் சடங்குகள் தனிப்பட்ட ஞானத்துக்கு மட்டும் இல்ல, நாட்டை பாதுகாப்பதற்கும் சமூகத்தோட ஒட்டுமொத்த நலனுக்கும் ரொம்ப அவசியம்னு வாதிட்டாங்க.
ஓ, நாட்டை பாதுகாப்பதற்கா?
ஆமா, பேரரசரோட நலனுக்காகவும் நாட்டின் செழிப்புக்காகவும் பிரார்த்தனை செய்யறது அவங்க சடங்குகள்ல ஒரு முக்கிய பகுதியா இருந்துச்சு.
சரி, இவ்ளோ சடங்குகள் இருக்கு. ஆனா திரும்ப திரும்ப ஒரே விஷயத்த செஞ்சா அது போர் அடிக்காதா? வெறும் செயல்களை மெக்கானிக்கலா செய்யறதால ஒருத்தருக்கு என்ன ஆன்மீக பயன் கிடைச்சிடும்? இதனால எப்படி ஞானம் வரும்?
இதுதான் இந்த புக்கோட இன்னொரு ஆழமான பகுதி. ஜென் சடங்குகள் வெறும் நம்பிக்கைகளையோ கருத்துக்களையோ பரப்புறதுக்காக மட்டும் இல்ல, அது பயிற்சியாளரோட உடம்புலயும் மனசுலயும் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துது. சமூகவியலாளர் எமில் டியூர்கைம் சொன்ன மாதிரி சடங்குகள் ஒரு சமூகத்தோட நம்பிக்கைகளை அதோட உறுப்பினர்களுக்கு கடத்துதுங்கிறது உண்மைதான். ஆனா ஜென் சடங்குகள் அதையும் தாண்டி போகுது.
அது எப்படின்னு கொஞ்சம் புரியற மாதிரி சொல்லுங்களேன்.
அதாவது அது வெறும் கருத்துக்களை மட்டும் கடத்தல, ஒரு குறிப்பிட்ட வகையான மனிதரையே உருவாக்குது.
ஓ.
திரும்ப திரும்ப செய்யப்படுற உடல் ரீதியான செயல்கள், உதாரணத்துக்கு சாஷ்டாங்கமா விழுந்து வணங்குறது, மந்திரங்களை உச்சரிக்கிறது, கவனமா நடக்கிற கின்ஹீன் தியானம், இதெல்லாம் ஒருத்தரோட சிந்தனை, உணர்வுகள், உலகத்தை பார்க்கிற விதத்தையே மாத்தி வடிவமைக்குது.
சரி.
உடல்கள் தானா இயங்க ஆரம்பிக்கும்.
ஆமா, அது உண்மைதான்.
அது மாதிரி தான் இதுவும். தத்துவங்களை படிக்கிறத விட ஒரு செயலை எப்படி செய்யணும்னு உடல் ரீதியா பழகிறது ஆழமான அறிவை தருது.
விட்கென்ஸ்டைன், ஹைடெக்கர் மாதிரி மேற்கத்திய தத்துவ ஞானிகள் சொல்ற எப்படி செய்வது, அதாவது நோ ஹவுங்கிற நடைமுறை அறிவு இதுதான்.
ஓகே, இது நல்லா புரியுது. இப்போ எனக்கு இன்னொரு கேள்வி வருது. இந்த சடங்குகள் எல்லாம் ஆயிரக்கணக்கான வருஷமா அப்படியே மாறாம தான் இருக்கா, இல்ல காலத்துக்கு ஏத்த மாதிரி மாறுமா?
இல்லவே இல்ல. இந்த புக்கு அதையே ரொம்ப தெளிவா சொல்லுது. இந்த சடங்குகள் எல்லாம் மாறாதது, புத்தர் காலத்திலிருந்து அப்படியே வருதுன்னு சொல்றது பயிற்சியாளர்களுக்கு ஒரு நம்பிக்கையும் ஒரு தொடர்ச்சியையும் கொடுக்கும். ஆனா நிஜத்துல
நிஜத்துல அது மாறுதா?
ஆமா, நிஜத்துல சடங்குகள் காலப்போக்குல வேற வேற கலாச்சாரங்களுக்கு போகும்போது நிச்சயம் மாறுது. சில சமயம் புதுசாகவும் உருவாக்கப்படுது.
இதுக்கு ஏதாவது உதாரணங்கள் இருக்கா?
அருமையான உதாரணங்கள் இருக்கு. ஜப்பானிய குரு டோஜன் சீனாவில் இருந்த டியண்டுங் மடாலயத்தை பார்த்துட்டு அதே மாதிரி தான் தன்னோட ஈகைச்சி மடாலயத்தை கட்டினார்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஆமா, நான் கூட படிச்சிருக்கேன்.
ஆனா இந்த புக்கு ரெண்டு மடாலயத்தோட அமைப்பையும் ஒப்பிட்டு ஒரு விஷயத்த சொல்லுது. சீன மடாலயம் ஒரு பெரிய நகரத்துக்கு பக்கத்துல இருந்துச்சு. ஆனா டோஜனோட மடாலயம் ஜப்பான்ல ஒரு ஒதுக்குப்புறமான பனி நிறைகிற கிராமத்துல கட்டப்பட்டது.
ஓ.
அதனால டோஜன் சீனா மாடலை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணல. ஜப்பானோட சூழலுக்கு ஏத்த மாதிரி, அங்க இருந்த அரசியல் பொருளாதார நிலைக்கு ஏத்த மாதிரி அதை மாற்றி அமைச்சிருக்கிறாரு.
ஓ, அப்போ காப்பி பேஸ்ட் பண்ணல, லோக்கலைஸ் பண்ணிருக்காரு.
சரி, புதுசா சடங்குகள் உருவாக்கப்பட்டதுன்னு சொன்னீங்களே, அதுக்கு என்ன உதாரணம்? அதுக்கு ஒரு சூப்பரான உதாரணம் வட அமெரிக்காவுல சமீபத்துல உருவாக்கப்பட்ட தர்மா பாரம்பரிய விழா, அதாவது தர்மா ஹெரிட்டேஜ் செரமனி.
சரி.
இது ஜப்பானிய சோட்டோ ஜென் மரபுல ஒரு குரு தான் சீடருக்கு ஞானத்தை வழங்குறத அங்கீகரிக்கிற தர்மா பரிமாற்றம்னு ஒரு சடங்கு இருக்கு. ஆசியாவுல இது குருவுக்கும் சீடருக்கும் நடுவுல நடக்கிற ரொம்ப தனிப்பட்ட ரகசியமான ஒரு நிகழ்வு.
ஓகே.
ஆனா அமெரிக்காவுக்கு போனதும் அங்கே தனிநபர் உரிமைகள், வெளிப்படைத்தன்மை, சமத்துவம் இதுக்கெல்லாம் அதிக முக்கியத்துவம் கொடுக்கறதால இந்த சடங்கை ஒரு பொது நிகழ்ச்சியா, ஒரு பட்டமளிப்பு விழா மாதிரி மாத்திட்டாங்க.
அடடா.
இதுல எல்லா சீடர்களுக்கும் ஒரே நேரத்துல எல்லார் முன்னாடியும் அங்கீகாரம் கொடுக்கறாங்க.
இது செம இன்ட்ரெஸ்டிங். ஆசியாவுல பிரைவேட்டா இருந்த ஒரு விஷயத்த அமெரிக்காவுல ஒரு பப்ளிக் ஃபங்க்ஷன் மாதிரி மாத்திட்டாங்க. ஒரு சடங்கு புது கலாச்சாரத்துக்கு ஏத்த மாதிரி எப்படி தன்னை மாத்திக்குதுங்கிறதுக்கு இது ஒரு சக்தி வாய்ந்த உதாரணம்.
கரெக்ட். இது அந்த மரபு உயிர்ப்போட இருக்குங்கிறத காட்டுது.
அப்போ இந்த முழுமையான அலசல்ல இருந்து நாம எடுத்துட்டு போக வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன? ஜென்ன பத்தின நம்ம பார்வையை இது எப்படி மாத்தணும்?
நாம எடுத்துக்க வேண்டிய மிக முக்கியமான செய்தி இதுதான். ஜென்னுங்கிறது சடங்குகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு தூய ஆன்மீகம் இல்ல. அதோட வரலாறு முழுக்க அது சடங்குகளோட பின்னி பணிஞ்சுதான் இருந்திருக்கு. அந்த சடங்குகள் வெறும் வெற்றுச் செயல்களும் இல்ல. அது ஜென் பயிற்சியாளர்களோட உடலையும் மனசையும் அவங்க வாழற சமுதாயத்தையும் வடிவமைக்கிற சக்தி வாய்ந்த கருவிகள்.
சரி.
நாம இன்னைக்கு பார்க்குற ஜென்னோட சடங்கு எதிர்ப்பு இமேஜ் பெரும்பாலும் நவீன கால தேவைகளுக்காகவும் மேற்கத்திய பார்வைக்காகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட ஒரு பிம்பம்தான். உண்மையான ஜென் அதோட வேர்கள்ல ரொம்பவும் ஒழுங்குபடுத்தப்பட்ட சடங்குபூர்வமான ஒரு பாதை.
அப்போ நாம ஜென்னு நினைச்சுக்கிட்டு இருந்த அந்த ஃப்ரீ ஸ்பிரிட் இமேஜ் ஒரு பாதி உண்மைதான். அதுக்கு அடியில இவ்ளோ பெரிய ஆழமான சடங்கு உலகமே இருக்கு.
ஆமா, சரியா சொன்னீங்க.
இந்த உரையாடல் உங்களை ஒரு சிந்தனைக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு ஆன்மீக பாதையோட உண்மையான பலம் அது ஆரம்பிச்ச காலத்துல எப்படி இருந்ததோ அப்படியே உறைஞ்சு போயிருக்கிறது இல்லையா? அல்லது அது புதிய கலாச்சாரங்களுக்கும் காலங்களுக்கும் ஏத்த மாதிரி தன்னை தகவமைச்சுக்கிட்டு புதிய சடங்குகளையும் நடைமுறைகளையும் உருவாக்கிக்கிற திறனிலா? இந்த கேள்வியோட உங்களை விட்டு செல்கிறோம்.